கிரிக்கெட்டியர் ஆஸ்திரேலியாவை தான் இருக்கிறாராம். ஏன் விராட் கோலி இல்லையா? நம்மெல்லாம் உள்ளூ உள்ளூர்ல கல்யாணம் பண்ணோம். அவனுக்கு வாச்ச அதிர்ஷ்டம் இத்தாலியில கல்யாணம் பண்ணான். அது யாரு? அனுஷ்கா சர்மா. அவன் பேட்டில் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுனா அதுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுக்குறாங்க. அவன் அந்த ஸ்டிக்கரை தூக்கி இப்படி பேட்டை தூக்கி காட்டினானா வீட்டுக்காரமா உடனே வந்து சேருது, உடனே ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பேசுறீங்க. இது மாதிரி எல்லாம் தயவு செய்து அந்த அணியில பேசாதீங்க. ராஜாராம் ஐயாவும் கண்ணதாசன் சொன்னார், கண்ணதாசன் சொன்னார், கண்ணதாசன் பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வைத்தால் சொந்தம் இல்லை பந்தம் இல்லைன்னு பாடியிருக்காரா இல்லையா? அதுல ராஜாராம் ஐயா ரொம்ப நல்ல செய்தி ஒன்று சொன்னார். கண்ணதாசன் அவங்க இந்த அண்ணன் என்னடா தம்பி என்னடா பாட்டு இருக்கே, அது எழுதி கொஞ்ச நாள்ல அவங்க பிரதருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். உடனே முத்துக்கு முத்தாக எழுதினாராம். பழனி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வந்தது. அதுலதான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா படம் பாட்டு. முத்துக்கு முத்தாக பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்தது. அன்பு சகோதரர்கள்னு படம். இப்ப எட்டு வருஷம் அண்ணன் தம்பி பேசாம இருந்திருக்காங்க. அவர் தான் சொன்னார், எட்டு வருஷம் ஒரு சொத்து சண்டையில அண்ணன் தம்பி பேசாம இருந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு குடும்பம் இருந்தா எப்படி சந்தோஷம் இருக்கும்? பாசத்தை பத்தி எப்படி பேசுறீங்க?
இல்ல, இடையில இடையில பேசிக்கிட்டாங்க.
அதுல நாங்கெல்லாம் ஆர்கே நகர்ல ஓட்டு போட்டு வந்திருக்கோம். இவரை போய் அவர் உள்ளூர்லயே ஓட்டு போட மாட்டாரு,
அவர் போனா ஓட்டு இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
உள்ளூர்லயே போட மாட்டாரு, ஆர்கே நகர்ல போய் போடுவாரா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சார். இந்த பணம் இருக்கே, டோக்கன் கூட நம்பிக்கையை தருது. துட்டு கொடுத்து தானங்க ஓட்டு வாங்கினாங்க, டோக்கன் கொடுத்து வாங்கலையா? வாங்கியிருக்கானா இல்லையா? ஒன்றும் இல்லை, ஒரு டோக்கனை வச்சு சந்தோஷமா ஓட்டு போட்டிருக்கானா இல்லையா? நாங்கெல்லாம் அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஓட்டு போட்டு வந்த மாதிரி ஒருவேளை இவர் ஓட்டு போட்டிருந்தாருன்னா இந்நேரம் கொண்டாட்டத்துக்கு போயிருப்பார். எதுக்காக இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வரணும்? ஒரு செய்திங்க, அவங்க தம்பியும் அதை நல்லா சொன்னார். பதினோரு மாசம் உடம்பு அபுதாபியில் இருக்கிறது, ஆனால் இதயம் இங்கே இருக்கிறதுன்னு ஐயா சொன்னார்ல. வெளிநாட்டில் வேலை பார்க்கறது ரொம்ப சிரமம் ஐயா, அது உண்மை. ஆனா ஒண்ணு நினைச்சு பாருங்க, பதினோரு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வர்றீங்க, உறவுகள், மனைவி, தாய், தந்தை எல்லாரையும் பாக்குறீங்க. ஆனா அந்த ஒரு மாசம் லீவு முடியும் முன்னாடியே நம்ம சொந்தக்காரங்க கேட்பாங்களா இல்லையா, அப்புறம் எப்ப போற?
வீட்டுக்காரமாவே கேட்கும், ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டாச்சா? இல்லை இதயம் இங்கேயே துடிக்கிறது, இங்கேயே துடித்து கொண்டே இருங்கள். யாராவது சொல்லியிருக்காங்களாமா? இல்லை என்னை வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க, இனிமே இங்கே தான் இருக்க போறேன்னா எல்லாம் ஜெர்க்காவாங்க. சொந்தக்காரன் அது வரைக்கும் மாப்பிள்ளை சென்ட் இருக்கு அப்படின்னு வந்தவன் பூரா ஏழு சென்ட் தள்ளி போயிடுவான். உண்மையா அது? வெரிசான்னு ஒரு நிறுவனம் சென்னையில் ஆயிரத்தி அறநூறு பேர் டிசம்பர் முதல் வாரத்தில் வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க. I T company ஆயிரத்தி அறநூறு பேர் ஓவர் நைட் போக சொல்லிட்டான். எல்லாம் ஐடியில் போன மாசம் வரைக்கும் எண்பதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கினான். இன்னைக்கு திடீர்னு பிங்க் ஸ்லிப்புன்னு அதுக்கு பேரு, போக சொல்லிட்டான். அவனுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்னு சந்தோஷமாக இருக்குமா? இதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லணும்.
வர்ற அம்மா சொல்லணும்.
அது வரைக்கும் வேலைக்கு போனாயா? இந்த ஒன்னாம் தேதி அவன் ஒவ்வொரு நிறுவனமா போய் நிக்கணும். நான் எங்க போறது, எந்த வேலைக்கு போறது? சார் அவன் வேலை இல்லாமல் இருப்பது கூட பரவாயில்ல சார். பாக்குறவெல்லாம் கேட்பான், என்னப்பா இல்லையாமல போக சொல்லிட்டாங்களா, என்ன செய்ய போற, அசிங்கமா இருக்காது, குடும்பம் எப்படி நடத்துறது, எல்லாம் போய் தெருவில் சர்ச்சு.